மா
பாருங்கள் மக்களே, இது இந்த ஸ்டேஜ் இது. அதுக்கு அடுத்தது காங்கிரீட் போட்டுருவாங்க,
மா மா
பார்த்துக்குங்க. இதுக்கு மேலே சிமெண்ட்டு ஊற்றிடுவாங்க, காங்கிரீட்.
காது சுத்தமா கேட்க மாட்டேங்குது. இவ்வளவு வெளிச்சம் வரும்போது இவ்வளவு வெந்து போய் கிடக்குது. எதுக்கு நீ சாத்திட்டு படுக்கிற இந்நேரத்துலயே? இந்த பால் பால் தூங்கிட்டியா? தூங்கிட்டியா? தூங்கிட்டியா?
இது வந்து உங்களுக்கு பதினேழாவது இல்லை பதினெட்டாவது ஸ்டேஜ் தான் இது. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். வீடு கட்டும் அனைவரும் கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பாருங்கள். பார்த்தீங்களா ஒயரிங்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு, எங்கெங்கே லைன் வருது, எங்கெங்கே ஒயரிங் பாருங்கள். நாளைக்கு காங்கிரீட் போடுறதுக்கு அந்த மிஷின் தயார் நிலையில் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா?
இந்த கதையெல்லாம் பேசாத. இப்பதான் அந்த அம்மா வந்துட்டு போகுது.